அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 10ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தை. ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கடவுளின் மகன், இறை மகன் என்று அவர் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார்கள். மாறாக அவர்கள் ஆண்டவரின் மகிமையை, மாட்சியை காண்பார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். இயேசுவை சிலுவையில் அறைந்த போது அவரோடு இரு கள்வர்களை சிலுவையில் அறைகிறார்கள். ஒருவரை வலப்புறமும் ஒருவரை இடப்புறமுமாக இரு கள்வர்களை சிலுவையில் அறைகிறார்கள். இருவரில் ஒருவர் அவரை கடவுளின் மகன், இறை மகன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர் இயேசுவை பழித்துரைக்கிறார், இழிவாக பேசுகிறார். ஆனால் மற்றொரு கள்வர் இயேசு கடவுளின் மகன், இறை மகன் என்று அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரை நோக்கி செபிக்கும் போது அவர் மீட்பு பெற்றார், அவர் வெட்கத்திற்கு உள்ளாகவில்லை என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் நாம் நூற்றுவர் தலைவரை குறித்து பார்க்கிறோம். நூற்றுவர் தலைவர் நோயுற்றிருக்கும் தன் மகனுக்கு சுகம் தரும்படியாக இயேசுவிடம் வேண்டுதல் செய்கிறார். அப்பொழுது இயேசு அவரை பார்த்து, நான் வந்து குணமாக்குவேன் என்று சொல்லும் போது நூற்றுவர் தலைவர் இயேசுவை பார்த்து, நீர் என் இல்லத்திற்கு வர நான் தகுதியற்றவன், நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் பையன் குணமடைவான் என்று நூற்றுவர் தலைவர் இயேசுவை பார்த்து சொன்ன போது இயேசு அவர் நம்பிக்கையை கண்டு அவரை மெச்சி, நீர் நம்பிய வண்ணமே நிகழும், நீர் போகலாம் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கடவுளின் மகன், இறை மகன் என்று அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரால் எல்லாம் கூடும் என்று அவரை நோக்கி நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் போது அவர் நம்மீது அளவற்ற நன்மைகளை பொழிகிறார் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிக்கும் போது நமது நம்பிக்கையின் ஜெபம் நமக்கு ஆசீரை பெற்று தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே வரப்போகிற நாட்களில் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அப்பொழுது அளவற்ற ஆசீரை பெற்று இந்த உலகில் நாம் மகிழ்ச்சியோடு வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம் மகன் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார்கள், மாறாக அவர்கள் அவரது மாட்சியை காண்பார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் நாங்கள் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் தேவரீர் பதில் தந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உமக்கு உகந்த நறுமணம் வீசும் மலர்களாக இந்த உலகில் மலரும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.